வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Learning R is Fun. இதுவரையில் உள்ள வீடியோஸில் நம்ம அட்டாமிக் டேட்டா டைப்ஸும் மற்ற டேட்டா டைப்ஸும் பற்றி பார்ப்போம் பார்த்தோம். வெக்டார்ஸ், லிஸ்ட், அரேஸ், மேட்ரிசஸ், ஃபைனலாக டேட்டா ஃப்ரேம். இன்றைக்கு செஷனில் நம்ம ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷன்ஸ் சொல்லும்போது சில செட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸு அதை ஒரு பேர் கொடுத்து வச்சுருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யறது. இந்த மாதிரி குறிப்பிட்ட வேலைகளை செய்வதற்காக ஆரில் ஏற்கனவே ஃபங்க்ஷன்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. அதில் சிலதை நம்ம ஏற்கனவே உபயோகப்படுத்தியிருக்கோம். மீதி உள்ள ஃபங்க்ஷன்ஸ், இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ஸ் இன்றைக்கி பார்ப்போம். அது தவிர ஆரில் ஆப்ரேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம், அது ப்ளஸ் மைனஸ் இந்த மாதிரி. எந்த ஆப்ரேட்டரும் பேஸ் பேசிக்கலி பின்னாடி உள்ள ஒரு ஃபங்க்ஷனு தான் கூப்பிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர் பற்றி பார்த்தோம். லெஃப்ட் அசைன்மெண்ட், ரைட் அசைன்மெண்ட்டுன்னு, ஈக்குவல்ட்டுன்னு ஒரு அசைன்மெண்ட்டும் இருக்குது. அந்த அசைன்மெண்ட் ஆப்ரேஷன் நம்ம செய்யும்போது பேக்ரவுண்டில் ஒரு ஃபங்க்ஷனை கூப்பிட்டு தான் இந்த வேலை நடக்குது. இதை தவிர ஃபங்க்ஷன்ஸை ஆர் ஒரு ஆப்ஜெக்டை தான் ட்ரீட் பண்ணுது. ஃபங்க்ஷன்ஸ்னுடைய உபயோகம்னு பார்த்தீங்கன்னா அது ரிப்பீட்டடாக நம்ம ஒரு சில வேலைகளை செய்வதற்கு உதவுது. எப்படி ஒரு ப்ரோக்ராமே நமக்கு ரிப்பீட்டடாக ஒரு வேலையை எக்ஸிக்யூட் பண்ண உதவுதுன்னு சொல்கிற மாதிரி ப்ரோக்ராம்ஸ்க்கு உள்ளே நாம் ஏற்படுத்தக்கூடிய ஃபங்க்ஷன்ஸோ அல்லது நாம் ஏற்கனவே ஆரில் உள்ள ஃபங்க்ஷன்ஸை திருப்பி யூஸ் பண்ணாலும் சரி, அதை ரிப்பீட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக உதவும். அது தவிர நம்ம ப்ரோக்ராம் லாஜிக்கில் உள்ள ப்ராப்ளம்ஸை கண்டுபிடிக்கும் போது ஏற்கனவே ப்ரூவ் பண்ணப்பட்ட ஃபங்க்ஷன்ஸை நம்ம செட் அசைட் பண்ணிவிட்டு மீதி உள்ள கோடில் வெரிஃபை பண்ணி நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். ஆரில் ஃபங்க்ஷன்ஸை பில்டின் ஃபங்க்ஷன்ஸ் சொல்லலாம். அதாவது ஆல்ரெடி க்ரியேட் பண்ணப்பட்டவை. அது வந்து அரித்மெட்டிக்காக இருக்கலாம், இல்லை ஸ்ட்ரிங் ஆப்ரேட் பண்ணுறதுக்காக க்ரியேட் பண்ணப்பட்டதாக இருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான வேலைகளை செய்வதற்காக டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆப்ரேட்டர்ஸும் ஃபங்க்ஷன்ஸும் இப்போ தான் பார்த்தோம். அது தவிர யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது நாமளும் ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ண முடியும். அதாவது தேவையான அளவுக்கு தேவையான ஒரு பர்டிகுலர் வேலையை செய்வதற்கு நாமே ஒரு ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ண முடியும். இதெல்லாம் எப்படி செய்கிறது, இதெல்லாம் நம்ம இன்றைக்கு செஷனில் பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷன் சொல்லும்போது மூன்று விஷயங்களை நாம் நோட் பண்ணுறோம். ஒன்று, ஃபங்க்ஷனுக்கு ஒரு நேம் கொடுக்குறோம்.
ரெண்டாவது, அந்த ஃபங்க்ஷன் டெஃபினிஷனில் அந்த ஃபங்க்ஷன் எதை வச்சுட்டு வேலை பண்ணணுமோ அதுக்கான ஆர்குமெண்ட்ஸ். அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் வேலை செஞ்சு முடிச்ச உடனே எதை ரிட்டர்ன் பண்ணணும், அந்த ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட். இப்போ மூணாவது, அந்த ஃபங்க்ஷனை எப்படி நம்ம கால் பண்ணுறோம் அல்லது இன்வோக் பண்ணுறோம், எப்படி அந்த ரிட்டர்ன் வேல்யூ நமக்கு கிடைக்குது, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே உள்ள ஃபங்க்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இது ஆட்டோமேட்டிக்காக இந்த இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். இதில் ஃபங்க்ஷன் பாடியை மட்டும் நம்ம கவனிக்கல. கன்காட்டினேஷன் ஃபங்க்ஷன், அது உள்ள ஆர்குமெண்ட்ஸு நம்ம கொடுக்குற ஆர்குமெண்ட்ஸ்லாம் அது கன்காட்டினேட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணுது. லிஸ்ட் ஃபங்க்ஷன், லிஸ்ட் ஃபங்க்ஷன்லேயும் நம்ம அது மாதிரி லிஸ்ட்டுன்னு போட்டு உள்ளுக்குள்ளே டேட்டா கொடுக்குறோம். அந்த டேட்டா கொடுக்கும்போது நம்ம வெவ்வேறு டேட்டா டைப்ஸை கொடுக்குறோம். அதை திருப்பி லிஸ்ட் ஃபார்மில் அது எடுத்து சேவ் பண்ணுது. அதே மாதிரி மேட்ரிக்ஸில் ரோஸ், எத்தனை ரோஸ் வேணும், எத்தனை காலம்ஸ் வேணும்னு ஸ்பெசிஃபை பண்ணுறோம், டேட்டா கொடுக்குறோம். அப்புறம் அந்த ரோஸ்க்கான நேம்ஸ், அது காலம் நேம்ஸை நம்ம ஒரு லிஸ்ட்டாக கொடுக்குறோம். இந்த மாதிரி செஞ்சுருக்கோம் ஒர்க்கை. அதுதான் நம்ம இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபங்க்ஷன்னு பார்த்தோன்னா ஃபங்க்ஷனில் ஒரு ஃபங்க்ஷன் நேம், அதுக்கு நம்ம ஒரு அசைன் பண்ண போகிறோம். எதை? இந்த ஸ்ட்ரக்சரை. இங்கே என்ன எழுதியிருக்கோம்னா ஃபங்க்ஷன் கீ நேமு, அந்த ஃபங்க்ஷன் நேம்குள்ளே பராந்தசிஸ்குள்ளே நம்ம ஆர்குமெண்ட்ஸை கொடுக்க போகிறோம். அப்புறம் கர்லி பிரேஸை போட்டு உள்ள ஃபங்க்ஷன் என்ன செய்யணுமோ அந்த எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எழுதுகிறோம். அந்த ஸ்டேட்மெண்ட்ஸில் இந்த ஆர்குமெண்ட்ஸை பயன்படுத்தி ஒர்க் நடக்கும். அதுக்கு பிறகு ரிட்டர்ன் வேல்யூ, அந்த ரிட்டர்ன் வேல்யூ இந்த ஆர்குமெண்ட்ஸினுடைய ஒரு சம்மரியாவோ அல்லது அதை பயன்படுத்தி ஏற்படுத்தக்கூடிய ரிசல்ட் அதை ரிட்டர்ன் பண்ண போகிறோம். அதை லாஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டாக எழுதுகிறோம். அதுக்கு பிறகு திருப்பி கர்லி பிரேசஸ், அதோட இந்த ஃபங்க்ஷன் பாடி, இது ஃபங்க்ஷன் பாடின்னு சொல்கிறோம், அது ரிட்டர்ன் வேல்யூ லாஸ்ட்டு, அதனால இது குறிப்பாக அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். சில ஃபங்க்ஷன்ஸில் நம்ம எந்த ஆர்குமெண்ட்ஸும் கொடுக்காமே அந்த ஃபங்க்ஷன் வேலையை செய்யும். ஏன்னா டிஃபால்ட்டாக ஃபங்க்ஷனில் நம்ம ஆர்குமெண்ட்ஸில் என்ன வேல்யூ அதை நம்ம கொடுத்து வச்சுருக்கலாம். அப்போது நம்ம ஆர்குமெண்ட்ஸ் ஸ்பெசிஃபை பண்ணாலும் வேலை செய்யும், நம்ம ஸ்பெசிஃபை பண்ணலைனாலும் டிஃபால்ட் வேல்யூஸை வச்சுக்கிட்டு வேலை செய்யும். ஸோ நம்ம இதெல்லாம் ஆர் ஸ்டுடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கு செஷனுக்கு வேண்டிய கோடு நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆல்ரெடி எடிட்டில் வச்சுருக்கேன். எஃப் ஒன்ற ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ எஃப் ஒன்றது function name, assignment symbol, function ஒரு கீவேர்டு, பராந்தசிஸ்குள்ளே நான் ஒரு ஏன்னு கொடுத்துருக்கேன். அப்புறம் கர்லி பிரேஸ்குள்ளே நான் ஃபங்க்ஷன் பாடி எழுதணும். அதில் நான் பிரிண்ட்டு பிரிண்ட் ஃபங்க்ஷனுக்குள்ளே ஒரு இன்னொரு கன்காட்டினேஷன் ஃபங்க்ஷன் போட்டு அதில் ஹெலோன்னு ஒரு ஸ்ட்ரிங் கொடுத்துருக்கேன். ஹெலோக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸு, அப்புறம் இந்த நம்ம ஃபங்க்ஷன் ஆர்குமெண்ட்டாக கொடுத்துருக்கோமே அந்த ஏ, அந்த ஏவை இங்கே எழுதுகிறோம்.
அது பிறகு இந்த கன்காட்டினேஷன் ஃபங்க்ஷன் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுறோம், பிரிண்ட்டினுடைய ஃபங்க்ஷனுக்கான ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணுறோம். அப்புறம் இந்த பராந்தேசிஸ் க்ளோஸ் பண்ணுறோம், இந்த சாரி இந்த கர்லி பிரேஸ் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். அப்போ ஃபங்க்ஷன் பாடி க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ எஃப் ஒன்ன்றது ஃபங்க்ஷன் நேம், அதுக்கு இந்த ஃபங்க்ஷன் டிஃபைன் ஆயிடுச்சு. இப்போது ஃபங்க்ஷன் க்ரியேட் ஆயிடுச்சு. ஆரில் அடுத்த ப்ராம்ப்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபங்க்ஷன் கால் பண்ண போகிறோம். ஃபங்க்ஷன் காலில் என்ன பண்ணணும்? ஃபங்க்ஷன் நேம் சொல்லணும், ஆர்குமெண்ட் கொடுக்கணும். ஆர்குமெண்ட்டு இப்போ நேட்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி கொடுத்தா என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா ஹலோ நேட் அப்படின்னு நமக்கு ரிப்ளை கிடைக்குது. ஏன்னா print function hello as it is print பண்ணுது. அதுக்கு பிறகு நம்ம என்ன கொடுத்தோமோ ஆர்குமெண்ட்டை, அந்த ஆர்குமெண்ட்டை வாங்கி அதை செகண்ட் எலிமெண்ட்டாக இங்கே போட்டிருக்கு. அப்போ ரெண்டு எலிமெண்ட் உள்ள வெக்டராக இது கிடைக்குது இருக்குது. இங்கே ரிட்டர்ன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ரிட்டர்ன் இதை பண்ணுன்னு சொல்லலை. அப்போ பிரிண்ட் பிரிண்ட் ஃபங்க்ஷன் அந்த பிரிண்ட்டை ஒர்க்கை பண்ணுது பாருங்கள், அதுதான் நமக்கு ரிசல்ட்டாக கிடைக்குது. இப்போது பேஸ்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம். எஃப் டூ அதில் இதே மாதிரி ஆர்குமெண்ட் ஏவை கொடுக்கலாம். பேஸ்ட் ஃபங்க்ஷனில் ஹலோ ஏ அப்புறம் ஹவுடி, ஹவுடின்னா how are you, இந்த மூணு இண்டிவிஜுவல் எலிமெண்ட்ஸு கொடுத்துருக்கோம். ரெண்டு ஸ்ட்ரிங்கு ஏ நம்ம என்ன கொடுக்க போகிறோமோ அது. இதெல்லாம் செப்பரேட் பண்ணுறதுக்காக ஒன்றும் செப்பரேட் பண்ணாமல் ஸ்பேஸ் எல்லாம் கொடுக்காம ஆட் பண்ணி போடுன்னு சொல்கிறோம். பேஸ்ட் ஃபங்க்ஷன் அதான் சொல்லுவோம். ஸோ எஃப் டூவை நம்ம க்ரியேட் பண்ணுவோம். அப்புறம் எஃப் டூ அதில் நேட் கொடுத்து கால் பண்ணுவோம். அப்போ அந்த ஹெல்லோ அப்படியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் உள்ள ஸ்பேஸ் அப்படியே இருக்குது. அப்புறம் இம்மிடியட்டாக ஏக்குள்ள வேல்யூ நம்ம என்ன கொடுத்தோமோ அது வந்துருச்சு. அதுக்கு பிறகு இந்த கமா, இந்த கோட்குள்ளே உள்ள கமாவும் ஹவுடியும் அப்படியே வந்துருச்சு, கொஸ்டின் மார்க்கோட. செப்பரேட்டர் நம்ம ஒன்றும் கொடுக்காதனால அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதில் மூணு ஆர்குமெண்ட் கொடுக்கலாம். பிக்யூஆர் மூணு argument, P plus two Q plus three R, இதுதான் நம்ம எஸ்ல ஸ்டோர் பண்ண போகிறோம் ஃபங்க்ஷன் பாடிக்குள்ளே. இந்த ஃபங்க்ஷன் எஃப் த்ரீ நம்ம சொல்ல போகிறோம். அதனால் அசைன்மெண்ட் சிம்பிளுக்கு முன்னாடி நம்ம எஃப் த்ரீ போட்டிருக்கோம். எஸ்ஸை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் எஸ்ஸை ஸ்டோர் பண்ணி சாரி எஸ்ஸை பிரிண்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். ஃபங்க்ஷன் பாடிக்குள்ளே இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம எஃப் த்ரீ க்ரியேட் பண்ணுவோம். எஃப் த்ரீ க்ரியேட் ஆயிடுச்சு. எஃப் த்ரீ கூப்பிடுவோம். ஒன் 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 அப்படின்னு மூணு ஆர்குமெண்ட்டு பிக்யூஆர், அதுக்கு ஒன் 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 ஆர்குமெண்ட் கொடுத்து பார்ப்போம். இப்போ வேல்யூ சிக்ஸ் கிடைக்குது. ஓகே, இங்கே பார்ப்போம், எஃப் த்ரீ ஒன் ஒன் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். மூணாவது ஆர்குமெண்ட் ஒன் நம்ம கொடுக்கல. அப்போது என்ன ஆகுது? Error R is missing with no டிஃபால்ட்டுன்னு சொல்லுது. இந்த ஒன் ஒன் தான் கொடுத்துருக்கோம், மூணாவது ஆர்குமெண்ட் நம்ம கொடுக்கல. இந்த ஒன் ஒன் கொடுத்துட்டு மூணாவது ஆர்குமெண்ட் கொடுக்காத போது எரர் கிடைக்குது. அதே ஒரு கமா கொடுக்குறோம், அப்புறம் பார்க்கலாம் இது எப்படி ஒர்க் பண்ணுதான்னு பார்ப்போம். அப்போவும் அதே எரர் தான் கிடைக்குது. அப்போது மூணாவது ஆர்குமெண்ட் நம்ம கொடுக்கலன்னா அது ஒர்க் பண்ண மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணுறது? எல்லா சமயமும் எல்லா ஆர்குமெண்ட் கொடுக்காம இருக்கணும்னா டிஃபால்ட் ஆர்குமெண்ட்ஸ் நம்ம க்ரியேட் பண்ணணும். இப்போ பி ஒன்று, கியூ ஒன்று, ஆர் ஒன்றுன்னு மூணு டிஃபால்ட் ஆர்குமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ இதே ஃபங்க்ஷன் பாடி தான், அது எஃப் ஃபோர்னு சொல்லி நம்ம ஸ்டே சேவ் பண்ணுவோம். இப்போ F four one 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 நம்ம கொடுப்போம். அப்போ ஆறு பழையபடி கிடச்சிருது. டூ த்ரீ ஃபோர் கொடுத்தோம்னா பி அதான் டூ ப்ளஸ் டூ கியூனா டூ இன்ட்டு த்ரீ ஆறு plus three into four twelve twenty. அடுத்தது function call with few arguments. நம்ம எல்லா ஆர்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இப்போ டிஃபால்ட் கொடுத்ததுனால. ஒன் ஒன் கொடுத்தோம்னா பி ஒன்று கியூ ஒன்றுன்னு எடுத்துகிட்டு பிஹேவ் பண்ணணும். ஓகே, அப்போ ஆர் ஒன்றுன்னு எடுத்துக்குது. ஓகே, எஃப் ஃபோர் ஒன் கொடுத்தா அப்போ பி ஒன் கொடுத்துட்டோம், Q and R one one எடுத்துட்டு திருப்பி ஆர் தான் காட்டுது. எஃப் ஃபோர்னு கூப்பிடுறோம், இந்த சமயம் ஆர்குமெண்ட் கொடுக்காம கூப்பிடுறோம், அப்போ உங்களுக்கு ஆர் கிடைக்குது. F four R is equal to ஃபோர்னு கொடுக்குறோம். அப்போ ஸ்பெசிஃபிக்காக பேரை சொல்லி கொடுத்ததுனால பி ஒன்று கியூ ஒன்று எடுத்துக்கோம், ஆருக்கு மட்டும் ஃபோர்னு எடுத்துக்கோம். இப்போது நாலு மூணு பன்னெண்டு, அப்புறம் இங்கே ஒன் ஒன், இங்கே அதனால் ஒன்று ப்ளஸ் டூ த்ரீ, பன்னெண்டு மூணு பதினஞ்சு. ஸோ உங்களுக்கு அது கிடச்சிருச்சு. ஸோ நம்ம எப்படி டிஃபால்ட் ஒர்க் பண்ணுதுன்னு நம்ம பார்த்தோம். நேம் கொடுக்காம இருந்தால் என்ன ஆகும், நேம் கொடுத்தா அந்த இண்டிவிஜுவல் நேம் கொடுத்தா அந்த ஸ்பெசிஃபிக்காக அதை எடுத்துக்கும். எவ்வளோ டிஃபால்ட்டு வேல்யூஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு அதை யூஸ் பண்ணும். இதில் எந்த ஆர்டரில் நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த ஆர்டரில் அது டிஃபால்ட் வேல்யூஸை யூஸ் பண்ணும். சரி, இப்போது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதில் ஃபங்க்ஷன் அதே மாதிரி டிஃபைன் ஃபங்க்ஷன் கீவேர்டு போட்டுட்டு உள்ள ஏன்ற ஒரு ஆர்குமெண்ட்டை கொடுக்க போகிறோம். அந்த ஆர்குமெண்ட் கொடுத்தோம்னா அந்த ஆர்குமெண்ட் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே ஒரு ஒர்க் நடக்கும். என்ன நடக்குது பார்ப்போம். மை லிஸ்ட்னு ஒரு லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறோம். லிஸ்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி அதில் மை லிஸ்ட்டில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம். இதுக்கு அந்த லிஸ்ட் ஃபங்க்ஷனில் ஒரு ஆர்குமெண்ட்டும் கொடுக்கல, அதனால் ஒரு எம்டி லிஸ்ட் க்ரியேட் ஆகும் மை லிஸ்ட்டுன்னு. அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன எழுதியிருக்கோம், for I in one colon A அப்படின்னு எழுதியிருக்கோம். அதாவது ஒன்றுலேருந்து ஏ வரைக்கும் உள்ள கண்டினியூஸ் வரிசையில் இந்த ஐ இருக்கான்னு முதல்ல பாரு, அப்படி இருந்தால் இதை செய்யுன்னு அர்த்தம். அந்த கர்லி ப்ராசஸ்க்குள்ளே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஐ ஸ்கொயர், ஐ இந்த கேரட் டூன்னு போட்டால் எக்ஸ்பொனென்ஷியல், அதாவது ஐ ஸ்கொயர், அதை பியில் ஸ்டோர் பண்ணிக்கோ. அப்புறம் அந்த பி எடுத்து மை லிஸ்ட்டில் ஐ பொசிஷனில் அது போட்டுக்கோ. அதாவது ஐன்னு சொல்லும்போது ஃபஸ்ட் ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆரம்பிக்கும். அப்போ ஒன்றுன்னு எடுத்துப்போமே. அப்போ for one in one colon something, இந்த சம்திங் நம்ம கொடுக்க போகிறோம் ஏ. அப்போ முதல்ல இது கண்டிப்பாக எக்ஸிக்யூட் ஆகும், ஏன்னா ஒன் டெஃபினட்டாக ஒன் கோலனில் இருக்குது. அப்போ ஒன் இந்த ஐன்றது one, so one square one. அப்போ பியில் ஒன்னுன்ற வேல்யூ ஸ்டோர் ஆகும். அந்த பி my லிஸ்ட்டில் ஸ்டோர் ஆகும். மை லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பொசிஷனில் ஒன்னு ஸ்டோர் ஆகும். ரெண்டு அடுத்த நம்பர், ஸோ அந்த ரெண்டு நம்பர் அப்போ டூ ஸ்கொயர் ஃபோர் ஆகிடுச்சு. அந்த ஃபோர் பியில் ஸ்டோர் ஆகும். அந்த பியில் ஸ்டோர் ஆனது அந்த பி திருப்பி மை லிஸ்ட்டில் ஸ்டோர் ஆகும். ஸோ my லிஸ்ட்டில் ரெண்டாவது பொசிஷனில் ஃபோர் ஸ்டோர் ஆகும். இந்த மாதிரி வரக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம பிரிண்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். மை லிஸ்ட்டை பிரிண்ட் பண்ணுன்னு சொல்கிறோம். அப்புறம் ரிட்டர்ன் பண்ணச்ச I have printed த லிஸ்ட்டுன்னு ஒரு மெசேஜ் மட்டும் கொடுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம எஃப்ஐயை க்ரியேட் பண்ணுவோம். ஃபங்க்ஷன் டெஃபினேஷன் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எஃப்ஐயை க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உள்ள my list create பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மை லிஸ்ட்டை நியூ லிஸ்ட்டில் போட்டுட்டு அந்த அது என்னதுன்னு பார்ப்போம். அதனால் மை இங்கே உள்ள மை லிஸ்ட்டை எடுத்து நியூ லிஸ்ட்டில் போடுவோம். எரர் வருது. ஏன் எரர் வருது? இந்த மை லிஸ்ட்டுன்றது இந்த ஃபங்க்ஷன் ஸ்கோப்புக்குள்ளே தான் இருக்குது. வெளியில் மை லிஸ்ட்டுன்னா என்னன்னு யாருக்கு தெரியாது. அதனால் இந்த அசைன்மெண்ட்டே ஒர்க் ஆகலை. சரி, இப்போ நியூ டாட் லிஸ்ட்டில் எஃப்ஐ ஃபைவ்னு கொடுப்போம். எஃப்ஐயில் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஃபங்க்ஷனில் இந்த அஞ்சுன்னு இங்கே வேல்யூ கொடுத்தோம்னா என்ன வருதோ அதை கொண்டு போய் நியூ லிஸ்ட்டில் போடுன்னு சொல்லி கேட்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ரிசல்ட் தான் நியூ டாட் லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு தெரியாது. நியூ டாட் லிஸ்ட்டில் இந்த வேல்யூவை போடுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் என்ன வந்திருக்கு பார்ப்போமா. நியூ டாட் லிஸ்ட்டில் new new dot new dot லிஸ்ட்டில் I have printed the லிஸ்ட்டுன்றது தான் வந்திருக்கு. அதாவது எதை ரிட்டர்ன் பண்ண சொல்லியிருக்குமோ அந்த ரிட்டர்ன் வேல்யூ இந்த எஃப்ஐயில் கால் பண்ணும்போது, எஃப்ஐயில் ஃபைன்னு போட்டு கால் பண்ணும்போது ரிட்டர்ன் வேல்யூ என்ன இருக்கோ அதுதான் இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அதை தான் நியூ டாட் லிஸ்ட்டில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அப்போ இதெல்லாம் என்னாச்சு? இதெல்லாம் பிரிண்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். பிரிண்ட் my லிஸ்ட்டுன்னு சொன்னோம், பிரிண்ட் ஆகிடுச்சு. My list இப்போ மறந்துடும் ஆர். ஏன் மறந்துடும்? ஏன்னா மை லிஸ்ட்டை நம்ம எங்கேயும் அசைன் பண்ணல. இது இது கொண்டு போய் வெளியில் ரிட்டர்ன் பண்ணுன்னு சொல்லலை. அதனால் my list return ஆகலை. எதை ரிட்டர்ன் பண்ணுன்னு சொன்னோமோ அது ரிட்டர்ன் ஆயிருக்கு. அதுதான் வந்து நியூ டாட் லிஸ்ட்டில் ஸ்டோர் ஆயிருக்கு. இந்த எக்ஸாம்பிள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தரவாக தெரிஞ்சிடும். இப்போ நாம் என்ன பண்ணுவோம், சில கேசஸ் பார்ப்போம். அதாவது இந்த ரிட்டர்ன் வேல்யூ இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ எஃப் சிக்ஸ்னு ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். இதில் ரிட்டர்ன் வேல்யூன்னு ஒன்று எழுதுவானா.
அப்படி மற்றதெல்லாம் அதே தான். My list உள்ள பிஏ போடுறோம், அதெல்லாம் ரைட்டு. இப்போ இங்கே one square, two square, three square, four square, five ஸ்கொயர்னு வந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் தான் மை லிஸ்ட்குள்ளே வரும். அந்த மை லிஸ்ட்டை பிரிண்ட் பண்ணணும்னு சொல்லலை, ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லலை. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ எஃப் சிக்ஸ் ஓகே. இப்போ எஃப் சிக்ஸில் ஒரு வேல்யூ கொடுத்து தான் கால் பண்ணணும். ஸோ இங்கே எஃப் சிக்ஸ்ன்னு நான் எழுதியிருக்கேன். எஃப் சிக்ஸ்ன்னு திருப்பி நம்ம கூப்பிட்டோன்னா வெறும் ஃபங்க்ஷனுடைய பேர் தான் வரும். இப்போ நீங்கள் பாருங்களேன், எஃப் சிக்ஸ் ஆர்குமெண்ட் இல்லாமல் நம்ம எஃப் சிக்ஸ்ன்னு கொடுக்குறோன்னு வச்சுங்களேன். இப்போ எஃப் சிக்ஸில் ஃபைவ் கொடுத்து நம்ம கேட்டிருக்கோம், ரிசல்ட் ஒன்றும் இல்லை, அதாவது எதுவும் ரிட்டர்ன் ஆகலை, நல் தான் ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஏன் அப்படி அப்படின்னா நம்ம அந்த மை லிஸ்ட்டையும் ரிட்டர்ன் பண்ணல, ஒரு மெசேஜ் மாதிரி எழுதி ரிட்டர்ன் இதுன்னு சொல்ல, அதனால் ஒன்றும் நடக்கலை. இப்போது எப்படி ரிட்டர்ன் வேல்யூ இம்பார்ட்டன்ட் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ ரெண்டாவது இன்னொரு கேஸில் என்ன பண்ணுவோம், இதே தான் இங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆட் பண்ணியிருக்கேன், டுவெல் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு எஃப் சிக்ஸில் த்ரீன்னு போட்டு அதை கூப்பிட போகிறேன். ஸோ அதனால் இதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். முதல்ல எஃப் சிக்ஸை எஃப் சிக்ஸை எக்ஸிக்யூட் பண்ணி எஃப் சிக்ஸ் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ எஃப் சிக்ஸை வச்சுட்டு த்ரீன்னு ஒரு ஆர்குமெண்ட் கொடுத்து கால் பண்ணலாம். கால் பண்ணால் உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்குது. ஏன் அப்படி தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்குது அப்படின்னா, இங்கே த்ரீ கொடுத்துருக்கீங்க, இங்கே வந்து த்ரீ கொடுத்துருக்கீங்க. அதனால் மை லிஸ்ட்டில் one square, two square, three square store ஆகிருக்கும். பட் my லிஸ்ட்டை நம்ம எங்கேயுமே ரிட்டர்ன் பண்ணல. அதுக்கு பதில் நம்ம டுவெல் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர்ன்றது தான் லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்கோம். நம்ம ரிட்டர்ன் கொடுக்கலன்னா லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன எக்ஸிக்யூட் ஆச்சோ அது நடக்கும். ஸோ இங்கே return statement twelve plus twenty four thirty six, அந்த தேர்ட்டி சிக்ஸ் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் எவாலுவேட்டட் வேல்யூ தான் ரிட்டர்ன் பண்ணணும். நம்ம ரிட்டர்ன்னு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கலன்னா இது புரிஞ்சுக்கலாம். இங்கே இங்கே இந்த my list return ஆயிருக்கணும், இதான் நான் லாஸ்ட் எக்ஸிக்யூட்டட் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை, ஏன்னா இந்த இடத்துல கர்லி பிரேஸ் முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு இங்கே ஒரு கர்லி பிரேஸ் வருது, இதுக்கு நடுவில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை, அதனால் லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுன்னு ஒன்றும் இதில் இல்லை குறிப்பாக, அதனால் நல்லாயிடுச்சு. இந்த இடத்துல twelve plus twenty four thirty six ஆயிடுச்சு. அதாவது ஃபங்க்ஷன் நார்மலாக ஒரு வேல்யூ தான் ரிட்டர்ன் பண்ணும். But more than one value return பண்ணோம்னா மோர் தென் ஒன் வேல்யூ நம்ம my list ஒரு லிஸ்ட்டில் ஸ்டேவ் பண்ணி அந்த லிஸ்ட்டை ரிட்டர்ன் பண்ணலாம். அப்போ லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டாக my list நம்ம இங்கே எழுதிட்டோம்னா இந்த my list return ஆகிடும். இப்போ எஃப் செவன் நம்ம ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணுவோம், எல்லாம் அதே தான், பட் my லிஸ்ட்டை தான் லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டாக நான் எழுதியிருக்கேன். இப்போ எஃப் செவன் ஃபோர் போட்டு கால் பண்ணி பார்க்கலாம். பண்ணிட்டோம். இப்போது my list return ஆகி எஃப் செவன் ஃபோர்னு போட்ட உடனே உங்களுக்கு இது கிடைக்குது. இங்கே பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் எதுவும் இல்லை. அப்போது உங்களுக்கு எஃப் செவன் ஃபோர் காலில் தான் இது கிடச்சிருக்கு. அப்போ one square, two square, three square, four square, four கொடுத்ததுனால எல்லா வேல்யூ உங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போ இது ப்ராப்பராக ரிட்டர்ன் ஆயிருக்கு. இந்த நாலு வேல்யூ உங்களுக்கு ப்ராப்பராக ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஒவ்வொன்றும் திருப்பி லிஸ்ட் ஃபார்மில் தான் இருக்கும். ஏன்னா லிஸ்ட்டில் கொடுத்தா எல்லாமே லிஸ்ட் ஃபார்மில் தான் வரும். டபுள் ஸ்கொயர் ப்ராக்கெட் தான் லிஸ்ட் ஃபார்ம்னு காட்டுது. அதுக்குள்ள வேல்யூ இண்டிவிஜுவல் வேல்யூவை அது காட்டுது.
ஆக இதுவரையில் நம்ம ஃபங்க்ஷன்ஸில் வெவ்வேறு விதமாக எப்படி ரிட்டர்ன் வேல்யூஸை கொடுக்கலாம், ஃபங்க்ஷனில் ஆர்குமெண்ட்ஸை நம்ம எப்படி கொடுக்கலாம், ப்ளஸ் டிஃபால்ட் ஆர்குமெண்ட்ஸ்னுடைய வேலை என்ன, இதெல்லாம் பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸ்னு இம்பார்ட்டண்ட்டாக if, else, else if, அப்புறம் வைல் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம்.